வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கதைகளிலிருந்து ஆயிரம் கால் மண்டபம். எல்லாரும் கெட்டவங்க அப்படின்னு முடிவுக்கு வந்த பின்னாடி செண்பக குழல் வாய்மொழி அந்த ஆயிரங்கால் மண்டபத்திற்கு வர்றா. அங்க யாருமே இல்லை. அது ரொம்ப பெரிய மண்டபம். மண்டபத்தால அப்படியே கருகருன்னு இருந்தது. அப்பதான் கழுவி விட்ட மாதிரி பள பளன்னு இருந்தது. தொட்டு பார்க்கறா, ஒரு வேளை ஈரமா இருக்குமோ அப்படின்னு. ஈரமாலாம் இல்லை, ஆனா ஜில்லுன்னு இருந்துச்சு. அங்க நிறைய மரங்கள் இருந்துச்சு. அதை நாலா திசையிலையும் இருந்துச்சு. அது அதோட நிழல் உள்பக்கமா சரிஞ்சிருந்தது. பிறகுதான் எல்லா தூண்கள்லையும் நிறைய கற்சிலைகள் இருக்கிறத அவ பாக்குறா. மண்டபத்தோட மறுபக்கம் ஒரு தூணுக்கு பக்கத்துல ஒரு ஒரு பித்தளை தாம்பாளத்துல சாமந்தி பூ மாலையெல்லாம் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல குத்து விளக்கு இருந்துச்சு. திடீர்னு அவளுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. யாரோ பெரிய மூச்சு விடுற மாதிரி கேட்டுச்சு. திரும்பவும் நாலா பக்கமும் பாக்குறா, யாருமே இல்லை. பிறகுதான் அங்க நின்றிருந்த குதிரை வீரர்கள் தான் அந்த மொட்டை கண்ணை வச்சுட்டு நம்மளே உருட்டி உருட்டி பாக்குறாங்களோ அப்படின்னு அவளுக்கு தோணுது. ஐயோ, வாயை திறந்து அப்படியே பல்லெல்லாம் விரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. எல்லா குதிரை வீரர்களும் திரும்பி அவளையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவங்க கண்கள் அவளோட அசைவுகளுக்கு ஏற்ப இப்படி இப்படின்னு அசையுது. சிலர் சிரிப்போட பார்க்க, சிலர் முறைக்கிறாங்க. ஒருத்தன் என்னவோ சொல்ல வர்ற மாதிரி இருக்கிறான், திடீர்னு ஓடிடணும் அப்படின்னு சொல்லி செண்பாவுக்கு எண்ணம் வருது. ஆனா கால்கள் அசைவே இல்லை. பின்பக்க தூண்ல இருந்து அவளுக்கு ஒரு சிலையை பார்க்கறா. அந்த சிலை இவளையே பார்க்குற மாதிரி இருக்குது. அம்மாடியோ பயமா இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள சொல்றான். அவ்வளோ பயம். பிறகு அவ ஓட ஆரம்பிக்கிறா. ஓடுறது அவளாலேயே நம்ப முடியல. கோபுரத்தோட அந்த சுதை கருத்து பெருசா நிக்குது. அந்த நிழல் பக்கவாட்டுல விழுந்து கிடக்குது. செண்பக குழல் வாய்மொழி அங்க போய் நின்னுக்கிறா. ராணி சித்தியும் கமலா அத்தையும் கையில ஒரு கருப்பு பெட்டியோட போறாங்க. எதுக்குடி சம்பா இங்க நிக்கிற அப்படின்னு சொல்லி அத்தை கேக்குறாங்க. அவ அதுக்கு எதுவுமே பேசல, தலையை மட்டும் அசைச்சா. அங்கேயே நின்னபடி அந்த மண்டபத்தையே வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. ராமு மாமாவும் சிவன் சிவன் மாமாவும் அந்த வழியா போனாங்க. வேற யார் யாரோ போனாங்க. எல்லாரும் அவகிட்ட ஏதேதோ கேட்டுட்டு தான் போனாங்க. கோயிலோட உள்ள டங்குன்னு ஒரு மணி மணி ஒலிச்சுது. உடனே கோபுரத்தோட புறாக்கள்லாம் அப்படியே படபட படபடன்னு செதறி பறந்து போச்சு. அதெல்லாம் அந்த கீழே குனிஞ்சு அந்த நிழல்ல தெரிஞ்சுது அவளுக்கு. அண்ணாந்து கோபுரத்தை பாக்குறா. கண்ணு கூசிச்சு புறாக்கள்லாம் எங்கேயுமே காணோம். அப்ப மறுபடியும் டங்குன்னு ஒரு மணி அடிச்சுது. மறுபடியும் மீதி இருந்த புறாக்கள்லாம் பறந்து படபட படபடான்னு போச்சு. பதற்றத்தோட செண்பா என்ன பண்றா, மண்டபத்தை பாக்குறான். அங்க அசைவே இல்லை. அவளுக்கு மெதுவா அமைதி ஏற்பட்ட மாதிரி இருந்துச்சு. குதிரைகளோ அந்த அரக்கர்களோ அசைய முடியாது. லதா அக்கா நோட்டு புத்தகத்துல பட்டு பூச்சிகளையும் விட்டில் பூச்சிகளையும் ஒட்டி வச்சிருக்கிற மாதிரி சாமி அவங்கள கல்தூணோட சேர்ந்து கட்டி வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறா. மறுபடியும் மண்டபத்துக்குள்ள வரா. தயங்கியபடி அப்படியே மெதுவா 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 அந்த படியில ஏறி போறா. குதிரை ஆசாமிக அவளை ஏளனமா பாக்குற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே நிக்கிறா. அதுக்கப்புறம் படிக்கு பக்கத்துல போய் நின்னபடி தடியா அப்படிங்கிறா. செண்பா அப்படியே யோசிச்சு பாக்குறா. தண்டா தடியா, அப்படின்னு சொல்லி மறுபடியும் அழுத்தமாக அழுத்தமாக சத்தம் போட்டு கூப்பிடுறான். அவனோட கை கால்கள் அசைஞ்சுது. ஏதோ பேச வர்ற மாதிரி உதடுகள் நெளிஞ்சுது. ஆமாம், அவங்களால திரும்ப திட்ட முடியாது. அவளுக்கு ஆனந்தமாக இருந்துச்சு. பக்கத்தில் நெருங்கி அவன் காலை தொட்டு மார்பை விம்மி தணிஞ்சுக்கிட்டு இருந்து அந்த மார்பை தொட்டு பார்க்குறா. குதிரையோட சேனத்தை பற்றி இருந்த அந்த கைகளில் நரம்பெல்லாம் அப்படியே இறுக்கி பொடைச்சிட்டு நிற்குது. குதிரையோட விழா பக்கம் தோல் துடிச்சுக்கிட்டு இருக்குது. அது காதுகளை லேசாக பின்னால் மடித்து கண்களை உருட்டி அவளை பார்க்குது. அவ அந்த வாலை பிடிச்சு இழுக்கிறான். எந்த வாலை? குதிரையோட வாலை. அப்படியே இறுகிட்டு இருந்த அந்த வயிறு கைகளை மெதுவாக தொட்டு தொட்டு பார்க்குது. அவனோட கண்களை பார்க்குறா. சங்கடமான முகத்தை சுளிக்கிற மாதிரி இருக்குதோனையும் உடனே கிச்சு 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 அப்படின்னு சொல்லி குதிக்கிறா. சிரிக்காம வயித்தை சுருக்கிக்கிறா. அவ என்ன பண்றனே தெரியல குதிரையில இருந்தவனுக்கு. குதிரையோட தோல்ல எலும்பு படைச்சு அசைஞ்சிட்டு இருக்குது. தீவட்டி தடியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் சத்தம் போட்டு கூப்பிடுறான். மண்டபத்துல வேற ரெண்டு இடத்துல யாரோ தீவட்டி தடியா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி அந்த குரல் கேட்டுது. அவளோட குரலே அங்கே எதிரொலிச்சிருக்கு. செண்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னா, எல்லா வீரர்களையும் பார்க்குறா. எல்லாரும் சங்கடத்தோட கோபத்தோட அவளை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அவன் மண்டபத்துக்குள்ள ஓடுறா ஓடுறா ஓடிக்கிட்டே இருக்கிறான். தண்ணீருக்குள்ள தெரியிற மாதிரி சிவப்பு பாவாடை தரைக்குள்ள தெரியுது. கையை வீசி அப்படியே சுற்றி முட்டி கொடை மாதிரி விரிச்சு அப்படியே தரையில உட்கார்றா. அது பலூன் மாதிரி ஊதிக்குது அந்த பாவாடை. அப்படியே சாமி எதுக்காக இவங்களை இப்படி ஒட்ட வைக்கணும் அப்படின்னு அவ யோசிக்கிறா. சாமி பேர் யாரை இப்படி ஒட்ட வைக்கவில்லையே? ஆஹ் மந்திரவாதிங்க அவங்க அப்படி ஆக்கி இருக்கணும். அவங்கெல்லாம் குதிரை மேலே ஏறி எங்கேயோ கிளம்பி போயிட்டு இருந்த போது மந்திரவாதி தன்னோட கோலை அசைச்சு எல்லாரையும் கல்ச்சிலையா மாத்திட்டான். அவங்களுக்கு ரொம்ப காலமா இப்படி நிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் அவங்களுக்கே தெரியாது நின்னுக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஷென்பா நினைக்கிறான். அப்போ அவளுக்கு ஒரு மந்திரம் நினைவு வந்தது. அதை சொல்லி பார்த்தா என்ன, அத்தனை பேர் குதிரையை தட்டிட்டு ஓடிடுவாங்களோ, தட தட தடன்னு பாஞ்சு ஓடுமோ, என்ன அப்படின்னு கணச்சபடி ஓடுமோ, தூசி பறக்க வாழை சுழற்றி எப்படி துள்ளி பாயிர சினிமாவில் போற மாதிரி இருக்குமோ, எல்லாரும் பாஞ்சு போவாங்களோ, கமலாத்த கூட பயந்து அலறுவா, எல்லாரும் நல்லா அலட்டும், எல்லாரும் ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு நினைக்கிறான் செண்பா. யாருமே இவளை கவனிக்கல. கைகளை தூக்கி அழுத்தமான குரல்ல ஓம் கிரீம் நமக அப்படின்னு சொல்லி நல்லா சத்தம் போடுறா. குதிரைக்காரர்கள் அவங்கள பார்த்தபடி அசையாம அப்படின்னு நின்றுக்கிறாங்க. மறுபடியும் ஓம் கிரீம் ஓம் அப்படின்னு சொல்றா. அவங்களோட கால் அப்படியே மாத்தி மாத்தி தாவுற மாதிரி தெரியுது. மறுபடியும் சொல்ற ஓம் கிரீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடமே அதிர்ற மாதிரி இருக்குது. மண்டபத்துக்குள்ள வேறு குரல்கள் கேட்குது. ஓடு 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 ஓடுன்னு படபடபடன்னு சத்தம் வவ்வால்கள் எல்லாம் முட்டி மோதி சிறகடிக்குது. செண்பாவுக்கு அதுக்குள்ள இருந்து ரொம்ப தூரம் ஓடி ஓடி போன மாதிரி ஒரு நினப்பு இருந்தது. அவளுக்கு மூச்சு வாங்குச்சு. குதிரைகள் இந்நேரம் ஓட ஆரம்பிச்சிருக்கோ, எல்லாம் அவுத்து விட்டாச்சு அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அப்பாவுக்கு தெரிஞ்ச தோலை உரிச்சு விடுவாரு. இந்த குதிரை வீரர்கள் பார்வை அவளுக்கு நினைவு வந்துச்சு. அவங்க கெட்டவங்களா தான் இருக்கணும். நம்பியார மாதிரி அவங்க குதிரைகளை வந்து பெண்களை பிடிச்சி தூக்கிக்கிட்டு போவாங்க. அத்தை, கோமதி அக்கா, சித்தி எல்லாரும் கதறி கதறி அழுவாங்க. அத்தையும் சித்தியும் குண்டு தூக்க முடியாது, கோமதி அக்கா தான் பாவம் அப்படின்னு சொல்லி அவ திடீர்னு நினைக்கிறா. அவளுக்கு பயமாயிருது. அவங்க சித்தி குட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்களா? அவ கூட அவங்கள தெண்டத்தடியான திட்டி இருக்கிறா தானே, சாமியோ அம்பாலோ எல்லாரும் சரியாக போயிடணும். ஆமாம், என்ன பண்ணுறது, அவங்க மறுபடியும் கல்லாக்கிடலாமா? அவங்க கெட்டவங்க, அவங்க ராஜகுமாரியை குதிரையை தூக்கிட்டு போனம்போது அவள் தான் சாபம் போட்டு இவங்களை கல்லாக்கி இருக்கணும், சுவரோடு ஒட்ட வச்சிருக்கணும் அப்படின்னு செண்பா எட்டி பார்க்குறா. வேணும், நல்லா வேணும், எல்லா தடியன்களும் சுவரில் ஒட்டி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆ முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறா. சித்திக்குட்டியை பார்க்கணும் போல இருக்குது அவளுக்கு. அதனால் காலையிலேருந்து வீட்டில் கிளம்பும்போதே சித்திக்குட்டியோட மடியில் உட்காந்துட்டு வந்தா. ஆனால் சித்திக்குட்டி பழக்க மாதிரி இல்லை, ஒன்றுமே பேசல. அவளுக்கு வயிற்று வலியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ தான் அவள் பேசாமல் இருப்பாள். சித்திக்குட்டி இப்போ எங்கே இருக்கிறா அப்படின்னு யோசிச்சுட்டே வெளியில் ஓடி வர்றா. ரெண்டு மாமாக்களும் அவளை பார்த்துட்டு, பாப்பா இங்கே வா அப்படி
அப்படின்னு கூப்பிடுறாங்க.
வரமாட்டோம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான். உள்ள நிறைய ஆளுங்க இருக்காங்க, இருட்டா வேற இருக்கு. தயங்கி தயங்கி நின்று இருந்தா. ஒரு கை வந்து அவ தலைமையில வைக்குது. கோமதி அக்கா புது புடவையும் பூவுமா அவ வேற மாதிரி இருந்தா. அக்கா சித்துக்குட்டி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதா அங்கே இருக்காடி. கூட்டத்தில் சித்துக்குட்டியை மட்டும் காணோம். ரொம்ப புழுக்கமாக இருந்துச்சு. வெளியிலிருந்து ஆனந்த மாமா எட்டி பார்த்து, மாப்பிள்ளை அழைப்புக்கு நேரமாச்சு, பெண்டுகள்லாம் வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டாரு.
அக்கா நானும் அக்கா அப்படின்னு செண்பா கேட்ட உடனேயும், சரி சரி நீ இருந்தா வா, என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறா அக்கா.
எல்லாரும் வெளியில வந்தாங்க. வெயில கண்ணு கூசி அவ கண்ணை பொத்திக்கிட்டா. நாதஸ்வரம் தவில் எல்லாம் ஒலிக்க ஆரம்பிக்குது. அப்பாவோட வழுக்க தலை மட்டும்தான் தெரியுது. சித்தியும் அத்தையும் முன்னால போனாங்க, தாம்பாளத்தெல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அப்போ இது எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். யாருமே அவளை தூக்கி காட்டவே இல்லை. என்ன நடக்குதுன்னு அவளுக்கு அங்கே தெரில. அப்பா இருந்ததுதான் நிச்சயம் தூக்கி காட்டியிருப்பார். எல்லாரும் ரொம்ப கெட்டவங்க. எல்லாரும் கோயிலுக்குள்ளே போனாங்க. கோமதி அக்கா கூட பிடியை விட்டுட்டா. கோயிலுக்குள்ள நுழைஞ்சது நாதஸ்வரம் ஒலிக்க ஆரம்பிச்சது. தவில் எல்லாம் மறுபடியும் முழங்க ஆரம்பிச்சது. இவ வெளியே தயங்கி தயங்கி நிற்கிறா. சுவரில் காகங்கள் வரிசையாக உட்காந்துக்கிட்டு இருக்குது. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறா. அப்போதான் அந்த விசும்பல் சத்தம் கேட்டது. தொடர்ந்து முணுமுணுப்பு சத்தம், குரல். கண்கள் ஒரு திசையை நோக்கி போகுது. அங்கே ஒரு தூணுக்கு பக்கத்துல சித்தி குட்டி உட்கார்ந்துருக்கான். அவ தாவணிக்கு பதிலாக பட்டுச்சேலை கட்டியிருந்தா. கழுத்துல பாசி மணிக்கு பதிலாக புது சங்கிலி, சடை பிள்ளைலாம் வச்சு கொண்டையெல்லாம் போட்டு நிறைய மல்லிகைப்பூ வச்சுருந்தாங்க. அம்மா பாட்டிக்கு அவன் பக்கத்தில் உட்காந்து என்னவோ சொல்லிக்கிட்டு இருந்தா. செண்பா பக்கத்தில் போய் சித்தி குட்டியோட நீல நிற பட்டு புடவையா அழகாக இருந்ததை தொட்டு தொட்டு பார்க்குறா. திடீர்னு அவ உரத்த கேவலோட உடல் குலுங்க அழ ஆரம்பிக்கிறான். சித்திக்குட்டிக்கு வயிற்று வலியாக தான் இருக்கணும். வயிற்று வலியின் போது தான் இப்படியெல்லாம் அவள் அழுவா. அம்மா பாட்டி திரும்பி அவளை பார்த்து, ஆறுடி செம்பாவா, எல்லாம் ரெடியாச்சாங்க அப்படின்னு சொன்னது. ஆமான்னு சொல்லி செம்பா தலையசைக்கிறான். அம்மா பாட்டி சித்தியை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது, என்ன பாட்டி இதோ வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி பாட்டின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் கீழே உட்கார்றா. குட்டி அப்படின்னு கூப்பிட்ட உடனேயும் சித்திக்குட்டி அழுகை நிறுத்திட்டு நிமிந்து புடவையால் அந்த கண்களெல்லாம் தொடச்சிட்டு, கண்கள்லாம் செவந்து போய் கிடக்குது, மூக்கு செவப்பாயிருச்சு. அருடா செம்பா குட்டியா, எங்கடா போயிருந்த அப்படின்னு கேட்குறேன். உனக்கு வயிற்று வலியா சித்துட்டி அப்படின்னு கேட்குறேன். இல்லை இல்லை அப்படின்னு சித்திக்குட்டி அவ தோளில் கையை போட்டு அணைச்சிக்கிறான். அதை பார்த்தியா, அந்த தூணில் சிலை இருக்கே, உடஞ்சி போயிருக்கு, அதான் சித்தி அலற, அதான் உண்மை அப்படின்னு சொன்னோன்னையும் எதிர்த்த தூணில் மூலியாக உடஞ்சி நிற்கிற அந்த சிலையை பார்க்குறான் செண்பா. சித்திக்குட்டி எழுந்திருக்கிறா. நீ இங்கேயே இருடா கண்ணு, சித்தி ஒன்றுக்கு போயிட்டு வந்துடுறேன், நானும் வருவேன். ஐயோ இப்போ இந்த தாம்பாளத்தை யார் பார்த்துக்குவா, பாட்டி சொன்னது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னா. இங்கேயே இருடா சித்தி இதோ வந்துடுறேன்னு போனான். சித்தி அந்த மண்டபத்துக்கு மறுபக்கம் போய் இறங்குறா. திடீர்னு கோயிலுக்குள்ளே தபில் முழங்க ஆரம்பிக்குது, நாதஸ்வர ஒளியெல்லாம் கேட்குது. அவளுக்கு பயமாக இருந்துச்சு. எல்லா மாமிகளும் அப்படியே அவளை பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தாங்க. சித்துட்டி அப்படின்னு கூப்பிட்றா, பதிலே இல்லை. அது அங்கேயும் இங்கேயும் போய் தேடி பார்க்குறான், சித்துட்டியை காணோம், பதிலே இல்லை. அவ மண்டபம் முழுக்க தேடி ஓடி அங்கே எங்கேயும் போகிறான். சித்திட்டி சித்திட்டின்னு அந்த விளக்கை எட்டி பார்க்குறா, அங்கே பார்க்குறா, இங்கே பார்க்குறா. சித்திட்டி கண்களை சிரித்து வருத்தமாக புன்னகைக்கிறான். ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தா அவளை அம்மா பாட்டி அடித்து அளவிட்டு இருக்க வேணும், அதனால தான் அவள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலையை பார்த்து நினச்சிக்கிறான். சித்திட்டி நீ இனிமேல் எப்போ வீட்டுக்கு வருவ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். சித்திக்குட்டி சிரிக்கிறான். பிறகு அழுகை அடக்கிறது மாதிரி உதடுகளை இறுக்கிக்கிறான். கோயிலோட சிறிய வாசல் வழியாக அம்மாவும் பாட்டியும் ராணி சித்தியும் வர்றது தெரிஞ்சது. சித்திக்குட்டியை தேடிட்டு வர்றாங்க. சித்திக்குட்டியை அழ வைக்கிறாங்கன்னு நல்லா மட்டும் அவளுக்கு தெரியுது. சித்திக்குட்டியை பற்றி நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறான். சித்திக்குட்டிக்கு என்னாச்சு அப்படிங்கிறது தான் நமக்கு யோசனையாக இருக்குது. நம்மளோட கற்பனைக்கு விட்டுட்டாரு. திரும்பவும் அடுத்த கதையோடு வருகிறேன்.